घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पाद स्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैततेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
குடும்பத்தில் சண்டைகள் இருக்கு, நிறைய குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கு, ஏதாவது ஒரு வழிபாடு செய்யுங்கன்னு ஒரு ஜோதிஷர், அருகில் இருக்கக்கூடிய ஜோதிஷர் உங்களுக்கு சொல்றாருன்னா, நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லாம் சேர்ந்து, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் நீங்கள் அண்ணன் தம்பி உங்கள் சகோதரிகளையும் சேர்த்துட்டு அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு ஒரு ஜோதிஷர் சொல்கிறாருன்னா அங்கே தான் ஆரம்பிப்பாங்க. நம்ம பல குறிப்புகள் பார்த்துருக்கோம். இல்லைங்க, நாங்கள் அண்ணன் தம்பிங்க 3 பேர், என் கூட ஒரு சகோதரி இருக்கிறாங்க, ஆனால் யாரும் இணக்கமாக இல்லை, ஒரு கோவில் வழிபாட்டிற்கு யாரும் ஒன்றா வரதில்லை, அவர் ஒரு நேரத்துக்கு போகிறாருங்க, நாங்கள் ஒரு நேரத்துக்கு போகிறோம், எங்களோட அவங்க எந்த இடத்துலையும் இணக்கமாக இல்லை, தேவைகளுக்கு மட்டும் உறவுகளை வளர்த்துக்கிறாங்க, ஏதாவது தேவை இருக்குதுன்னா எங்களோட சேர்றாங்க, மற்றபடி எங்களைய தனியாக பிரித்து விடுறாங்க, யாரும் ஒன்றோடொன்று இருக்கிறது இல்லை. இப்படியெல்லாம் பல கேள்விகள் jothidam பார்க்கக்கூடிய இடத்துல ஜோதிடர்கள்ட்ட அவர் ஒரு வழிபாடு சொல்றாருன்னா இணக்கம் இல்லை அப்படிங்கிறத நிறைய எடுத்து சொல்றாங்க. இது ஒரு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டைகள், பிரிவுகள் எல்லாம் இந்த ஜோதிடத்தால் ஒரு தீர்வை ஏற்படுத்திக்க முடியுமா அப்படிங்கிறது நிறைய குறிப்புகள் இருக்கு பார்க்கறதுக்கு. சரி, குறிப்பாக பாருங்களேன், ஜாதகம் எப்போ பார்க்குறோம்? ஒருவருக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஒரு தனி நபருக்கானதாக இருக்கும். நான் என்னுடைய பிறந்த நாள், மாதம், வருடம், பிறந்த நேரம் இதையெல்லாம் வச்சுட்டு எனக்கு ஒரு ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்தை கொண்டு நான் என்ன செய்வேன், நான் இந்த காலகட்டங்களில் நல்ல தொழில் செய்யலாமா, என்னுடைய கோல்சார கிரக நிலைகள் எப்படி இருக்குது, என்னுடைய திசா புத்தி எப்படி இருக்குது, என்னுடைய கிரக நிலைகள் எல்லாம் தொழில் செய்யறதுக்கா, திருமணம் செய்யக்கூடிய அமைப்போடு இருக்கா, இப்படி பல விஷயங்களை நமக்காக ஒரு தனி நபருக்காக பார்ப்போம்.
ஜாதகத்தை கொண்டு ஆய்வு செய்யறத ஒரு தனி நபருக்காக ஆய்வு செய்வோம். சரி, ஒரு குடும்பமே இருக்கு, ஒரு குடும்பத்தில் 3 சகோதரர்கள், 2 சகோதரி, எவ்வளோ பர்சன்ஸ் இருக்கட்டும். ஆனால் இவங்க யாருக்கும் ஒரு இணக்கம் இல்லை அப்படின்னா இதை எங்கிருந்து எடுக்கலாம், எப்படி இதை சரி பண்ணலாம், இந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம், இது எங்கிருந்து கண்டுபிடிக்கலாம், என்ன பிரச்சனையால இந்த குடும்பத்தில் இணக்கம் இல்லாமல் இருக்கு அப்படிங்கிறத எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம். சரி, ஜாதகம் ஒரு வழிமுறை. கேரள soli prasanamனு ஒன்று இருக்குது. நம்ம இந்த கேரளாவிலெல்லாம் பிரசன்னம் பார்ப்பாங்க. சோழிகளை கொண்டு அந்த 108 சோழிகளை கொண்டு பார்க்கக்கூடிய பிரசன்னம். இந்த 108 சோழிகளை வச்சுட்டு பார்க்கக்கூடிய பிரசன்னத்தில் ஒரு குடும்ப நபர்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் என்ன அப்படிங்கிறத அற்புதமாக வெளிப்படுத்தும். தனி நபருக்கு எப்படி ஜாதகம் அற்புதமான பலன்களை வெளிப்படுத்துகின்றதோ அதே போல இந்த கேரள soli prasanam, இதில் நிறைய பிரசன்னத்தில் நிறைய யுக்திகள் இருக்குது. soli prasanam இருக்குது, தாம்பூல பிரசன்னம் இருக்குது, சொர்ண ஆருட பிரசன்னம் இருக்குது, பல பிரசன்ன முறைகள் இருக்குது. இந்த கேரள பிரசன்னத்தில் தீர்வுக்குண்டான பல வழிகள் இருக்கு. சரி, ஒரு குடும்பத்தில் ஏன் இணக்கம் இல்லாமல் இருக்கு? இதை முதல்ல பிரசன்னம் வைக்கும்போது எல்லாருமே சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்துக்கலாம். அந்த குடும்பத்தை சார்ந்த ஆண் வர்க்கங்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த பிரசன்னத்துக்கு 3 பேர் இருந்தாலும் 5 பேர் இருந்தாங்கனாலும் 10 பேர் இருந்தாங்கனாலும் அவ்வளோ பேர் ஒன்று சேர்ந்து பிரசன்னத்தை கேட்கலாம். இது ரொம்ப விசேஷமானதும் கூட. அந்த குடும்ப ஜனங்களே ஒன்று சேர்ந்து ஒரு நாள் முடிவு செய்து அந்த நாளில் அவங்களுடைய வீட்டிலேயே பிரசன்னம் வைக்கலாம். அந்த கேரள பிரசன்னத்தில் பல விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த குடும்பங்களில் என்ன கடந்த காலங்களில் நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான வழிமுறைகளும் கணித முறைகளும் இருக்குது. இதை தான் நம்ம வகுப்பாக எடுக்கும்போது நம்மளுடைய ஆத்ம போதி மையத்தில் கேரள soli prasanamத்தை வகுப்பாக எடுக்கும்போது இந்த குடும்ப பிரசன்னத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இந்த குடும்ப பிரசன்னத்தை அவங்களுடைய வீட்டில் போய் வைக்கின்ற பொழுது அந்த குடும்ப ஜனங்களுடைய ஒற்றுமைக்காக என்ன விஷயங்கள் எல்லாம் அந்த பிரசன்னத்தில் காட்டுது, இடத்துல ஏதாவது தோஷங்கள் இருந்ததா, முன்னோர்களுடைய வழியில் ஏதாவது தோஷங்கள் இருந்ததா, சத்ருபாதக தோஷம் ஏதாவது இருந்ததா, இது போன்ற அமைப்புகளை குடும்பங்களுக்கு சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த பிரசன்னத்தில் அற்புதமான தீர்வுக்குண்டான வழி அந்த பிரசன்னத்தில் கிடைக்கும்.
என்ன தோஷத்தால, என்ன குறையால இந்த குடும்ப ஜனங்களை இணக்கம் இல்லாமல் பிரிஞ்சாங்க, இதை முதல்ல எடுத்துட்டோம் அப்படின்னாவே அதற்குண்டான தீர்வை வழிபாடு முறைகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. வழிபாடு முறைகள் இருக்குது, தியான வழிமுறைகள் இருக்குது, கோவிலில் எப்படி வழிபாடு செய்யலாம் வழிமுறைகள் இருக்குது. ஒரு மந்திரத்தை உங்களுடைய இருப்பிடத்தில் உச்சரிப்பதால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, பல விஷயங்கள் இருக்குது. பிரசன்னம் சின்ன விஷயமே இல்லை. நம்ம எப்படி ஜாதகங்கள் பார்த்து அற்புதமான பலன்களை எல்லாம் எடுக்கிறோமோ அதுபோல இந்த பிரசன்னத்தில் பல விஷயங்கள் அந்த குடும்ப ஜனங்கள் சார்ந்த விஷயங்களை எடுத்து தீர்வுக்குண்டான வழிகளை ஏற்படுத்த முடியும். ஏன்னா இப்போ சமீப காலமாக பாருங்க, எந்த குடும்பத்திலையும் கொஞ்சம் இணக்கங்கள் இல்லை, ஒரு குடும்பம் இணக்கமாகலை, கணவன் மனைவிக்குள்ளாரியே நிறைய இணக்கம் இல்லாத சூழ்நிலையில் இப்போ பிரசன்னம் நிறைய பார்க்கிறோம். அப்போ சகோதரர்கள் 3 பேர் 4 பேர் இருப்பாங்க, எல்லோருக்கும் திருமணம் ஆயிருக்கும், அவங்க அவங்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்க. சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒருத்தருடைய பொருளாதார நிலை நல்லா இருக்கும், ஒருத்தருடைய பொருளாதார நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். இதற்கெல்லாம் அற்புதமான ஒரு தீர்வு இந்த kerala prasanam அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான தீர்வை எடுப்பதற்கு அற்புதமான விஷயமாக அமைஞ்சிருக்கு. ஆகையினால நம்ம ஆத்ம போதி மையத்தில் இந்த பிரசன்னத்தை பாடத்திட்டமாக நிறைய விஷயங்கள் வச்சிருக்கிறோம். எப்படியெல்லாம் பிரசன்னம் நமக்கு பலன் கொடுக்குது, ஒரு குடும்ப நபர்களுக்கு இந்த பிரசன்னத்தை எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து கொண்டுட்டு போகலாம். தனி நபருக்கு பார்க்கறதுக்கும் ஒரு குடும்பத்துக்கு பிரசன்னம் பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்கும் அந்த குடும்ப ஜனங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய தோஷங்கள் ஒரு சிலருக்கு பாருங்க, ஆண் வாரிசுக்கள் மட்டுமே இருக்கும், பெண் குழந்தைகள் அந்த குடும்பத்தில் இருக்காது. ஒரு சில குடும்பத்தில் பெண் வாரிசுகள் மட்டும் இருக்கும், ஆண் வாரிசு இருக்காது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா, நான் இன்னும் ஒரு சில இடத்துல எல்லாம் கவனிச்சிருக்கேன், இந்த உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த செதில் செதிலாக இருக்கும், பாம்புனுடைய செதில் மாதிரியே ஒரு சில குழந்தைகளுக்கெல்லாம் இருக்கும். இதெல்லாம் எங்கிருந்து ஒரு தோஷம் நிர்ணயம் ஆகுது? ஏன் அந்த குடும்ப குழந்தைகளுக்கு இந்த போன்ற உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வருது? ஒரு சிலருக்கு வாரிசே இல்லாமல் போகுதே. இப்படி பல விஷயங்களை இந்த kerala prasanamத்தை வச்சோம்னா தீர்வுகள், அற்புதமான தீர்வுகள் எடுக்க முடியும். குடும்ப ஒற்றுமைக்கு மட்டுமில்லை, குடும்ப ஜனங்களுக்கு உண்டான தோஷங்களையும் கணக்கிடுவதற்கு இந்த பிரசன்னம் ஒரு அற்புதமான வழி. சரி, நாம் இந்த மாதத்தில் 26, 27, 28 3 நாட்கள் kerala soli prasanam, தாம்பூல பிரசன்னம் இதை பாடத்திட்டமாக நடத்திக்கிட்டே வரோம்.
படிக்க விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள், ஜோதிடத்தை அடிப்படையில் படித்த மாணவர்கள், படிக்க விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் அடிப்படை பயிற்சியிலிருந்து பாடத்திட்டங்களோடு படிக்க விருப்பம் இருக்கிறவங்க நம்மளோட தொடர்பு கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய எண்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் நாம் சந்திப்போம். கேரள சோழி பிரசன்ன வகுப்பிற்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயம் நல்ல தீர்வு பலன் பார்ப்பதற்கும் படிக்கிறதுக்கும் விருப்பம் இருக்கிறவங்க நம்மளோடு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.